இன்னைக்கு ஏதோ தெரு ஓரத்தில் வாழ்கிற குழந்தை தினமாங்க. உங்களை கூட நீங்கள் ஞாபகம் வச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கே. வேலை, குடும்பம், அது இதுன்னு ஓடிட்டு இருக்கிற உங்களுக்கு எங்களை பற்றியும் யோசிக்க நேரமே இருக்காதுல்ல.
குழந்தை தான் எதிர்கால தூணு, நம்பிக்கை நட்சத்திரன்னு சொல்லத்தான் நேரம் இருக்கு. அதை கவனிக்க யாருக்கு இங்க பொறுப்பு இருக்கு? குழந்தை தான் விளையாடுது சாலையில, அது தூங்குது எப்போதோ வேஞ்ச ஓலையில. கவலைப்பட நேரம் இல்ல, கதறியல கண்ணீர் இல்ல, உசுறு மட்டும் ஒட்டி கிடக்கு ஒருவேளை குடிச்ச கஞ்சியில்.
எல்லாம் எங்கள் தள்ளி எழுத்து. என் வயசில் இருக்கிற பசங்களாம் சந்தோஷமாக இருக்காங்க. நேரத்துக்கு சோறு, சூப்பரான ட்ரெஸ்ஸு, ஸ்கூல் போகிறது, கிரிக்கெட் விளாட்றது, மிட்டாய் வாங்கி சாப்பிட்றதுன்னு ஜாலியாக இருக்காங்க. எங்களுக்கு இதெல்லாம் இல்லை. வெயில் காலத்தில் வேர்க்காமல் இருக்க வீட்டில் ஒரு ஃபேன் கூட இல்லை. குளிர் காலத்தில் பற்றிக்கிறதுக்கு நல்ல போர்வை கூட இல்லை. அதை விட எங்களுக்கு ஒரு வீடே இல்லை.
உணவு, உடை, இருப்பிடம் வாழ்வின் ஆதாரம் என்றது ஆறாம் வகுப்பு சமூகவியல் பாடம். எழுத்தில் ஒன்று செயலில் ஒன்று என கற்பிப்பதுதானே நமது அரசியல் பீடம். வாக்குகளை விற்கத் தொடங்கிய போதே வாழ்க்கையும் விற்க ஆரம்பித்து விட்டதே நம் சமூகம்.
சில அண்ணமாக இருக்க குரங்குங்க வேப்பாலத்தில் நாங்கள் குடியிருக்கோம். இதில் எங்களுக்கு அடிக்கடி எங்களுக்கு நோ நோய் வந்துடும். ரோட்டில் படுத்து இருக்கிறதுனால கொசு கடிக்குமா அது. அப்புறம் சுகாதாரம் சுகாதாரம்னு எல்லாரும் ஒன்று சொல்வாருங்களே, இது வர எங்ககிட்ட இல்லையா. அதனால தான் உடம்புக்கு முடியாத போயிடுது. எங்களால் ஒரு சாக்லேட் வாங்கி கூட சாப்பிட முடியாது. சுகாதாரத்துக்கு எங்கேயும் வாங்க முடியாது. பேப்பர் பொறுக்கிறது, அழுக்கு சட்டையை போட்டு சுற்றுறதுன்னு இருக்கிறதுக்கு எங்களுக்கு மட்டும் ஆசைன்னு. எங்களுக்கும் ஸ்கூல் போகணும், நல்லா படிக்கணும், பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ற ஆசையெல்லாம் இருக்குது. எங்களுக்கு தான் வசதி இல்லையாண்ணே. நீங்கள் ஏதாவது சொல்லி படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறியாண்ணே? ப்ளீஸ்ண்ணே, மறந்துடாதீங்கண்ணே. எங்களுக்காக இந்த ஒரு ஹெல்ப் பண்ணுங்கண்ணே, ப்ளீஸ்ண்ணே, மறந்துடாதீங்கண்ணே. நாங்களும் உங்களை மாதிரி தானேண்ணே.
நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த குழந்தைகளை மறந்துவிட்ட நிலைகெட்ட மனிதர்களை நினைத்து விட்டால். சத்தியம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சீனிவாசனுடன் Daniel.